ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சந்தைக்கு தான் போயிருந்தேன். எங்கள் ஊருடைய சந்தை இது. சந்தை அப்படின்னாலே எல்லாமே நமக்கு கிடைக்கும். பருப்பு, காய்கறிகள், பழங்கள், கீரை, முக்கியமாக கருவாடு எல்லாமே சந்தையில் இருக்கும். நான் முக்கியமாக என்ன வாங்குறதுக்காக போயிருந்தேன்னா கருவாடுக்காக தான் போயிருந்தேன். கடைகளில் கொடுக்குற கருவாடு வந்து சின்னதாக பேக்கெட் மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் சந்தையில் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக கருவாடு வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த சந்தைக்கு போயிருந்தேன். முதல்ல வாங்கினதும் கருவாடு தான். எல்லாமே அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு கடைசியாக கருவாடு கடைக்கு போயிட்டு எவ்வளோ விலை அப்படின்னு கேட்டுட்டு வாங்கிட்டு வந்தோம். அதோட கொஞ்சம் காய்கறிகளும் வாங்கியிருந்தேன். இந்த கருவாடு கடைக்கு வந்தேன். அதை வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வந்து ஒரு பேக்கெட்டு 50 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொன்று ஓலக்கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒரு 4 பீஸ் இருந்தது. அதை வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து வேறு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, அந்த கருவாடுடைய பேர் சொன்னாங்க, முள் இருக்காது அப்படின்னாங்க. இது வந்து பால் சுறா சொன்னாங்க. இது வந்து 100 ரூபா ஒரு பேக்கெட்டு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இந்த கடையில் நான் வாங்கினது அந்த ஓலை கருவாடு வாங்கியிருந்தேன். 4 பீஸ் இருந்தது அந்த ஒரு கவரில். அதுதான் நம்ம வந்து வாங்கியிருந்தோம். குழம்பு மாதிரியும் வைக்கலாம், ஃப்ரை பண்ணலாம். அதுக்காக இந்த கருவாடு தான் நான் வாங்கியிருந்தேன். 4 கருவாடு சேர்த்து ஒரு பேக்கெட் போட்டிருந்தாங்க. ஒரு கருவாடோட விலை 50 ரூபா. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நெத்திலி இந்த மாதிரி மற்ற கருவாடெல்லாம் இருந்துச்சு. இந்த இடத்துல பால் சுறா வாங்கியிருந்தேன். 2 கருவாடு கடை இருந்தது. ஒரு கருவாடுல கடையில் ஓலை கருவாடும், இன்னொரு கருவாட்டு கடையில் பால் சுறாவும் வாங்கியிருந்தேன். பக்கத்தில் மளிகை எல்லாமே, எல்லா மளிகை பொருட்களும் அதில் இருந்தது. அவங்களுடைய வாகனங்கள் வேனு, லாரியில் எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. மற்ற இடத்துலலாம் காய்கறிகள், கீரைகள் இது எல்லாமே இருந்தது, பழங்கள் இருந்தது. அந்த மெயின் ரோடு வழியாக பக்கமாக தான் அந்த சந்தை இருந்ததுனால நிறைய பேர் வர்றவங்க வாங்கிட்டு போயிட்டே இருந்துட்டு இருந்தாங்க. ஈஸியாகவும் இருந்தது வாங்கிறதுக்கு. பக்கத்தில் மெயின் ரோடு பக்கத்தில் இருந்ததுனால ஈஸியாகவும் இருந்துச்சு வாங்கிறதுக்கு. நிறைய இடங்களில் தட்டு வச்சுட்டு அதில் 10 ரூபா, 20 ரூபா கூறு அந்த மாதிரி சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. லைனாக கடைங்கள் தான். நமக்கு வந்து எது வேணுமோ வாங்கிக்கலாம். ஒரு சிலர் ரெகுலராக ஒரே இடத்துல கூட வாங்குறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் புதுசாக போனாங்கன்னா எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு பழக பழக எந்த நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல வாங்கிட்டும் வராங்க. நான் வந்து காலிஃப்ளவர் வந்து 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருந்தாங்க. சின்ன காலிஃப்ளவர் 5 இருக்குது இல்லையா, அதில் நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். 20 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. சின்னதான காலிஃப்ளவர் தான். நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம், அது போதும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் எடுத்துக்கிட்டேன். கோபி மஞ்சூரியன் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் சேப்பங்கிழங்கு இதெல்லாம் வச்சுருந்தாங்க.
மெயின் ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது. இது என்னோடய பைக்கு வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்துட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். போட்டி வாங்கியிருந்தேன், மிளகு, சீரகம். குழந்தையிலலாம் சின்ன வயசுலலாம் நம்ம சாப்பிட்ருப்போம். இந்த விரலில் மாட்டிட்டு அந்த ஞாபகத்தில் வாங்கிட்டு வந்தேன். கேரட்டு ஒரு கூர் வந்து 20 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக போனதே கருவாடு வாங்கிறதுக்காக தான் போயிருந்தேன். சரி, இதெல்லாமே கூட வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு விதமான கருவாடு. ஒன்று வந்து பால் சொரா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, இன்னொன்று ஓலை கருவாடு. இந்த ஓலை கருவாடு அப்படியே வந்து சுற்றி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் கட் பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் சின்ன சின்ன பீஸாக கூட இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தாங்க. பால் சுறா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து உப்பு அதிகமாக இருக்கும். குழம்பு தான் நம்ம செய்யணும், வறுவல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னொன்று ஓலை கருவாடு தான் இந்த இடத்துல நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணேன். ஒரு நைஃப் வச்சு தான் கட் பண்ணேன். அந்த தலைப்பகுதியை எடுத்துட்டு அந்த சைடில் இருக்கும் இல்லையா, அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் பொழுது குழம்பு மாதிரியோ வறுவல் மாதிரியோ கூட நம்ம ஃப்ரை பண்ணி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரசம் சாதம் இருந்தால் கூட போதும், கருவாடு இருந்துச்சுன்னு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டால் நமக்கு தேவைப்படும் பொழுது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டாச்சு. இந்த ஓலை கருவாடும் போட்டுட்டேன் கட் பண்ணிவிட்டு. அதே மாதிரி பால் சுறாவும் அதே பாக்ஸ்லேயே நம்ம போட்டு வச்சுட்டு நமக்கு எது வேணுமோ நம்ம எடுத்து செஞ்சு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். எடுத்து போட்டதுக்கப்புறம் முடிஞ்சுது வேலை. இந்த பேப்பரு, இந்த வேஸ்டேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு டஸ்ட்பினில் போட்டாச்சு. அவ்வளவுதான். இன்றைக்கி சந்தைக்கு போயிட்டு இது எல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். உங்களுடைய சந்தை அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.